முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்றவன். வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோள் நாரத முனிவர்க்கேற்ப நயம்பட உரைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள். இவ்வளவு ஆற்றலையும் பெற்ற ஒரு கதாபாத்திரம் raavanan. கம்பனுடைய தூரிகை பற்றி மின்னி மிளிர்ந்த பாத்திரங்கள், அவனுடைய aram, penin perumai, இன்னும் சொல்லப்போனால் நட்பு, சகோதர பாசம் என்று பேசப்பட்ட நாம் எதிர்நிலை பாத்திரத்தை கதாபாத்திரத்திற்கு இணையாக பேசிய கவிஞன் kamban. இந்த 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 இதை கொஞ்சம் நீங்கள் நுட்பமாக கவனிக்கணும். எதிர்நிலை பாத்திரத்தை கதாபாத்திரத்திற்கு இணையாக பேசச் செய்த ஒரு மிகச்சிறந்த vazhviyal iyakunar kamban. நான் அடுத்த தலைமுறைக்கு புரிகின்ற வகையில் கம்பனை எடுத்துச் செல்கின்றேன். இன்றைய நிகழ்வில் நீங்கள் பார்க்கணும், ராமனுடைய புகழ் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமனுடைய புகழ் பேசப்படும். அனுமனுடைய புகழ் எங்கெல்லாம் பேசப்படுகிறதோ அங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படும் என்று ஆன்றோர்களுடைய வாக்கு ஒன்று உண்டு. ஆனால் காப்பியத்தில் 10,000 பாட்டை தந்த கவியரசு நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்க kamban வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற கவிச்சக்கரவர்த்தி ராமனுடைய புகழை பேச வந்தவன் அதற்கு சற்றும் குறைவில்லாது ராவணனுடைய புகழை பேசுகின்றான். எப்படி என்பதை அங்கொன்றும் இங்கொன்றுமாக முத்துக்களாக உங்களுக்கு எடுத்துச் சொல்றேன். ராவணனை விட ஒரு சிறந்த வீரன் யாருமே கிடையாது. kambaraamayanamத்தில் 2 வீரர்களை காட்டுகின்றான் kamban. ஒன்று raavanan, இன்னொன்று vaali. ராவணனை விட கொஞ்சம் vaaliயை உயர்த்திய வீரத்தில் காட்டுவான். காரணம், vaaliயின் வாள் செல்கின்ற இடத்தில் ராவணனுடைய கொடை செல்லாது, கோல் செல்லாது என்று சொல்லுவார். அப்ப அவரை விட வீரமாக காட்டினாரு. அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் முதல்ல நான் ஆரண்ய காண்டத்துக்குள்ள வரேன். ஆரண்ய காண்டத்தில் சூர்பனகை வந்து கவர்ந்து செல்வதற்கு இலக்குவனோடு அன்பு செலுத்துறா. அப்புறம் மூக்கரு பட்டு போறா. ஆனா அண்ணன்ட்ட போய் என்ன சொல்றா? அவனை மதிமயக்குறா. நீ உனக்காக ஒரு பெண்ணை பார்த்தேன், அவள் அழகில் சிறந்தவள், அவளை உனக்கு எடுத்து வருவதற்கு முயற்சித்த போது இப்படி துன்பம் அடைந்தேங்கிறான். ஆனா அப்ப கூட kamban raavanan வாயிலா என்ன சொல்றான்? சகோதரி, நீ செய்த தவறு என்ன? முதல்ல மதியோடு raavanan பேசப்பட்டது அந்த ஆரண்ய காண்டத்துல. நீ என்ன தவறு செஞ்சேங்கிறா. அவ எதை சொன்னா ஆண் வீழ்ந்து போவானோ அப்ப அவனிடத்தில் வீரம், விவேகம், திறன், அரண், ஈகை எல்லாம் இருந்தது. எதில் வீழ்ந்து போவான்? காமத்தீயை மூட்டினாள் sithaங்கிற பாத்திரத்தை சொல்லி. இப்ப raavanan வரான். அதுக்கு முன்னாடி மாரீசனை கூப்பிடுறான். மாரீசன் தான் மாயமானா போறான். அப்ப மாரீசன் முடியாது, sitha யை எடுத்துட்டு வர மாட்டேன். இதெல்லாம் raavanan வழியாக பேசக்கூடிய பாத்திரங்கள். அப்ப மாரீசன் ஒரு வார்த்தை சொல்றானா, நான் மான் வேடம் போட்டு போறேன், ஏன் தெரியுமா? உன் கையில் இறப்பதை விட அந்த ராமனினுடைய திருக்கரத்தால் இறப்பது மேல். அப்ப ராமனை எங்கெல்லாம் பேசுறாங்களோ அங்கெல்லாம் raavanan பேசப்படுறார். இப்ப மாரீசன் இறந்து போறாரு. இப்ப sitha யை கவர்ந்தெடுக்க raavanan வராரு. ஆனா ராவணனை ஒரு பண்பாட்டு பாத்திரமா kamban பார்க்கிறான். எடுத்து சென்றனர், தூக்கி சென்றனர்னு சொல்லாம மண்ணோடு பேர்த்து மலை போல எடுத்து சென்றார். ஏன்னா sitha யினுடைய அனுமதி இல்லாமல் கற்பின் கனலி, கற்பின் கொழுந்து, அவளுடைய பர்மிஷன் இல்லாம நான் அவளை தொடமாட்டேன். அதனால தான் அந்த பர்ணசாலை மண்ணோடு பேர்த்து மலை போல எடுத்து raavanan அசோகவனத்துக்கு கொண்டு போய் வச்சான். அப்ப அங்க கூட ராவணனுடைய ஒரு நேர்த்தி நமக்கு தெரிகிறது. இன்னும் சொல்லட்டுமா, முத முதல்ல sitha யை பார்க்கிறேன்னு ஆஞ்சநேய சுவாமிகள் அசோகவனத்துக்கு வந்தபோது அவரை பிடிச்சிட்டாங்க எல்லாரும் அரக்கர்கள். ஆனா வீடணன் ஒரு வார்த்தை சொல்றான், தூதனா வந்து வெள்ளை கொடி காட்டியவனை, தூதனாக வந்து வெள்ளை கொடி காட்டுகின்றவனை ஒருபோதும் நம்ம துன்புறுத்தக்கூடாதுன்னு வீடணன் சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து ஆஞ்சநேய சுவாமிகளை அனுப்பிச்சு வைக்கிறான். இதையெல்லாம் விட்டுருங்க, அசோகவனத்து ராவணனை மட்டும் நீங்க பாருங்க. ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடக்குது. ராமனுடைய அம்பு பட்டு அவன் நிராயுத பாணியா நிற்கிறான். இன்று போய் நாளை வான்னா. ஆனா அப்ப கூட kamban எப்படி எழுதுறான்னா, வான் நகும் வையகம் நகும் அப்படின்லாம் raavanan கவலைப்படலையாம். மிதிலை வந்த ஜானகி நகுவாளே, அவ்வளவு வீரத்துக்குள்ளேயும் அவனுடைய காமத்தீ இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டது. அடுத்து நீங்கள் கும்பகர்ண போருக்கு போய் இறக்குறான், இந்திரஜித்து இறக்குறான், எல்லாம் சரி, எல்லாம் சரி. raavanan புறமுதுகு அம்பு பட்டு இறந்து கிடந்த போது ராமன் அப்படி பார்த்து, புண்ணு இருக்கிறவனோடைய நான் சண்டை போட்டேன் புறமுதுகு. அப்போ விபீஷ்ணன் சொல்லுவானா, எங்கள் அண்ணன் தினவெடுத்த யானைகளோடு போர் புரிவான், அவனுக்கு பொழுதுபோக்கே யானைகளோடு சண்டை போடுறது தான். அந்த தந்தங்கள் இதில் குத்தி அப்படியே வெளியில வராமல் திறன் படைத்த தோளில் நின்னது. உன்னும் உன்னுடைய வானர சேவையும் விட்ட குத்துல அது வெளியில வந்ததுனால புண்ணே தவிர புறமுதுகு இல்லை. என் அண்ணன் வீரத்தில் அறத்தில் ஈகையில் தேசத்தை வழிநடத்துவதில் கெட்டிக்காரன், காமத்தீ படர்ந்ததால் அவன் மாண்டு போனான். அப்ப ராவணன்கிற கதாபாத்திரத்தை ராமனுக்கு இணையாக பேசப்பட்டு படிப்போர் நெஞ்சை கரைக்கிறது என்றால் கம்பனுடைய தூரிகையில் ஆனந்தம் எவ்வளவு இருக்கிறது. படிக்க படிக்க ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.